கேசிகன் கேசிகன். தஞ்சாவூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி வந்துட்டு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, தஞ்சாவூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராஜயோகம் தரக்கூடிய குரு பகவான் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். திட்டையில் உள்ள குரு பகவான் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த குரு பகவான் வந்துட்டு நின்ற நிலையில் இறைவனுக்கும் இறைவிக்கும் நடுவில் நிற்கிறாங்க. இதுதான் இந்த கோயிலோட தனி சிறப்பு. வேண்டது எல்லாமே நடைபெறும். அந்த குரு பகவான் கோயிலை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த குரு பகவான் கோயிலுக்கு நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரீங்க அப்படின்னாக்க, கும்பகோணம் போகிற வழியில் நீங்கள் ரைட் சைடு திட்டைனே போட்டு ரைட் சைடு ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் நீங்கள் வந்துட்டு இருந்தீங்கனாக்கா ஒரு 5-6 கிலோமீட்டர் தாண்டி இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்துடலாம். மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயில் நல்லாவே விசிபிளாக தெரியும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன் இந்த கோயிலுக்கு. குரு சன்னதினாக்கா ஆலங்குடி குரு பகவான் போவோம். அதுக்கு அடுத்தது வந்துட்டு இந்த திட்டை குரு பகவான் கோயிலுக்கு தான் வருவோம். கோயிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இங்கேயே வந்துட்டு car parking, two wheeler parking இருக்குது. 5 ரூபாய் டூ வீலருக்கு. கார் பார்க்கிங்க்கு எவ்வளோதுன்னு தெரியலை. நிப்பாட்டிட்டு இங்கேயே வந்துட்டு அர்ச்சனைக்குள்ளதெல்லாம் வாங்கிட்டு போயாச்சு. குரு பகவானுக்கு வந்துட்டு மஞ்சள் துணி எடுத்து தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. ஸோ மஞ்சள் துணி எடுத்துகிட்டு எதிரில் பார்த்தீங்கன்னாக்கா குளம் இருக்குது. குளத்துல கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. தண்ணி அவ்வளோதான் இல்லை. காலையிலே பையனை ஸ்கூலில் அனுப்பிச்சி விட்டுட்டு அவனுக்கு ஆஃப் டே தான். அந்த ஆஃப் டேயில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு ஒரு பிளான் பண்ணி தான் வந்தாச்சு. அதனால் காலையிலேயே சாப்பிடல, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்குறோம். வந்து இங்கேருந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்குறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் 9 மணி. குரு பகவானோட பார்வை பட்டால் தான் எல்லா நல்ல விஷயங்களும் நம்மளை வந்து தேடி வருமா அப்படி கூட சொல்லுவாங்க. பார்வதி சாமிக்கு கூட அவங்களோட பார்வை பட்டதுனால தான் அவங்களுக்கே மேரேஜ் ஆணுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பார்வை நம்ம மேலே படணும்னு தான் டேரெக்டாகவே நானே போயிட்டேன். பார்வை படட்டும், நல்லபடியாக வர்றோமா அப்படின்னு சொல்லிட்டு. நவகிரகத்தில் சுபகிரகம்னு இந்த வியாழ பகவானை சொல்லுவாங்க. வியாழன் கிழமை உகந்ததுன்னா அது குரு பகவானுக்கு தான் உகந்தது. ஸோ நம்ம வியாழக்கிழமை குரு பகவானை சாமி கும்பிடுவோம். அப்புறம் இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கனாக்க, காவேரி ஆறு வருதுல்ல, அது வந்துட்டு இங்கே ரெண்டாக பிரியும் பொழுது வெண்ணாறு வெட்டாறு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சைடும் ஒவ்வொரு ஆறு போகுது. அந்த ரெண்டு பெரிய ஆற்றுக்கு நடுவில் தான் இந்த குரு பகவான் சன்னதி அமைஞ்சிருக்குது.
சாமியை நல்லபடியாக திருப்தியாக கும்பிட்டாச்சு. ஐயர் பார்த்தீங்கன்னாக்கா தம்பிக்கு துண்ணூறு பூசி விடுறாங்க. அப்புறம் அவர் சிரித்ததை பார்த்துட்டு ஐயர் வந்து கொஞ்ச நேரம் தூக்கி வச்சிருந்து கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அடுத்தபடியாக நம்ம சிவபெருமானை பார்க்க போயாச்சு. கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா முருகர், விநாயகர், கஜலட்சுமி, பைரவர், நவகிரகம், நம்ம மனசுக்கு பிடிச்ச எல்லா சாமியும் இருந்தாங்க. மன திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. My all time favourite முருகரை பார்த்தாச்சு. எவ்வளோ அழகாக இருக்கிறாரு பாருங்க. என்னதான் மனசில் வந்துட்டு கவலைகள் இருந்தாலும் இந்தமாரி கோயிலுக்கு போயிட்டு வரும் பொழுது அதோட பாசிட்டிவ் வைப்பு வந்துட்டு நமக்கு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அன்றைய நாள் ஃபுல்லாகவுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் தஞ்சாவூரில் வந்தீங்கனாக்க கண்டிப்பாக போயிட்டு இந்த திட்டையில் உள்ள குரு பகவானை வந்துட்டு தரிசிச்சுட்டு வாங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இந்த கோயிலில் வந்துட்டு சிறப்பு தரிசனம்லாம் செய்வாங்க. நம்ம வந்துட்டு அதுக்கு பணம் கட்டினோம்னாக்கா நம்ம பேரில் அர்ச்சனை பண்ணி நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. அதுமாரி அன்னதானத்துக்கு நீங்கள் டொனேஷன் பண்ணணுன்னாலும் இங்கே வந்துட்டு டொனேஷன் பண்ணிக்கலாம். அந்தமாரி இதெல்லாம் கூட இருக்குது இங்கே. இங்கே ஒரு வில்வ மரம் இருக்குது. இதில் வந்துட்டு ஏதாவது வேண்டிக்கிட்டு கட்டுவாங்க போல இருக்குது. மஞ்சள் கயிறு போட்டு கட்டியிருக்கிறாங்க. சூரியனை பாருங்கள், காலையில் 9 மணி தான், உச்சி வெயில் மாதிரி அவ்வளோ தரையெல்லாம் அப்படி சூடு. நல்லா கோயில் ஃபுல்லாமே அவ்வளோ நீட்டாக வச்சுருக்குறாங்க. நல்லா சுத்தமாக இருக்குது. டைம் இருந்தால் இன்னும் செத்த நாழி உட்காந்துட்டு வரலாம் போல் தோணுச்சு. ஆனால் டைம் ஆயிடுச்சு. பசங்களை அபாகஸ் விட்டுட்டு திருப்பியும் போய் என் பையனை ஸ்கூலில் அழைச்சிக்கிட்டு நான் வீட்டுக்கு வரணும். தம்பி ரொம்ப பசியில் இருந்தான், கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதுவும் அவருக்கு ஊட்டி விட்டாச்சு. குரு பகவான்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் எந்த குரு பகவான் கோயிலுக்கு போயிருக்கீங்கனாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல்.